عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإبراهيم الذي وفى. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்டு நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படக்கூடிய மகத்துவம் வாய்ந்த நான்கு மாதங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த துல்ஹிஜ்ஜா என்கிற மாதம் ஆரம்பமாகி இருக்கிறது. ஹாஜிகள் முழு உலகத்திலிருந்தும் மக்காவில் குழுமி இருக்கிறார்கள் தங்களுடைய ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக. வரக்கூடிய வியாழக்கிழமை அவர்கள் அரஃபாவிலே தங்கியிருந்து ஹஜ்ஜினுடைய முக்கியமான காரியங்களை நிறைவேற்றுவார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவர்களுடைய ஹஜ்ஜை மக்பூல் மப்ரூராக ஆக்கியருள்வானாக. அவர்களுடைய பயணத்தையும் அவர்களுடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் சரியாக்கி அருள்வானாக.
கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த ஹஜ் மற்றும் குர்பானி என்கிற அமல் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உன்னதமான தியாகத்தை நினைவு கூறும்படியாகவே கொண்டாடப்படுகிறது என்பது நாம் அறிந்த விஷயம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லுவான். ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு சூறாக்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசுவான் ரப்புல் ஆலமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி ஏன் போற்றப்பட்டார்கள், புகழப்பட்டார்கள்? இந்த உலகத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு முழுமையான ஷரியத் வழங்கப்பட்ட, தொன்று தொட்டு நபிமார்களை அவர்களுடைய சந்ததிகளில் அனுப்பப்பட்ட ஒரு நபிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முஸ்லிம்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தினர்களும் மதிக்கிறார்கள். அவர்களுடைய தியாகம், அவர்கள் குடும்பம் செய்த தியாகம் எல்லாமே வரலாறு ஒவ்வொரு ஆண்டும் நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு சிறு பகுதியையாவது எங்களுடைய நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்தல்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனிலே பலவிதமாக அல்லாஹு தஆலா வர்ணிப்பான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய உற்ற நேசனாக எடுத்துக்கொண்டான், உற்ற நண்பனாக எடுத்துக்கொண்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வையே நண்பனாக எடுத்துக்கொண்டார்கள். அவர்களுக்கு எத்தனை சோதனைகள் ஏற்பட்டதோ எல்லா சோதனையிலும் உலகத்திலே ஆகப்பெரிய சக்தி என்று கருதப்படக்கூடிய எந்த சக்தி இடத்திலும் அவர்கள் தேவையாகவில்லை. மலக்குமார்களே வந்து கேட்கும் பொழுது கூட அல்லாஹ் இருக்கிறான் என்றுதான் சொன்னார்கள். அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், எனக்கு ஏற்பட்ட சோதனையை தீர்த்து வைப்பதற்கு, நீக்கி வைப்பதற்கு அல்லாஹ் ஒருவன் மட்டுமே போதும். மலக்குகளே வந்து கேட்கும் பொழுது கூட அல்லாஹ்வுடைய உதவியை மட்டுமே எதிர்பார்த்திருந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா. அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை உற்ற நண்பனாக, நேசனாக எடுத்துக்கொண்டான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கலீல் தான். ஆனால் குர்ஆனிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் சொல்லுவார். அது மட்டுமல்ல, அவர்களை பற்றி பலவிதமான வர்ணனைகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இன்னஹு லஹலீமுன் அவ்வாஹும் முனீப். இன்னஹு லஹலீமுன், அவர்கள் சகிப்புத்தன்மை உள்ளவர்கள். எல்லா நிலைகளிலும் சகித்துக் கொள்வார்கள். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, உறவு ரீதியாக, சமூக ரீதியாக, அரசாங்க ரீதியாக எத்தனை சோதனை வந்ததோ எல்லா சோதனைகளுக்கு முன்னாலும் அவர்கள் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார்கள். இன்னஹு லஹலீமுன் அவ்வாஹுன், அவர்கள் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள், அல்லாஹ்வை கெஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள், முனீப் அல்லாஹ்வின் பக்கம் மீறக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதற்காக அல்லாஹ்வை அஞ்சினார்கள்? எதற்காக அல்லாஹ்வின் பக்கம் மீண்டார்கள்? லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் வேதனையை இறக்கி வைக்கப் போகிறான் என்கிற செய்தியை கேட்கும் பொழுது இஜாதிலூனா ஃபீ கௌமி லூத் இன்னஹு இன்ன இப்ராஹிம் லஹலீமுன் அவ்வாஹும் முனீப்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்திற்கு இறக்கி வைக்கக்கூடிய வேதனை கொண்டு மனம் வருந்தினார்கள். அதற்காக கவலைப்பட்டார்கள், அதற்காக அல்லாவை அஞ்சினார்கள், அதற்காக அல்லாவின் பக்கம் மீண்டார்கள். அப்படியெல்லாம் தங்களுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டிருப்பார்கள்? அவ்வளவு உன்னதமான உயர்தரமான சிபத்துகள். இன்னஹு கான சித்தீக்கன் நபியா வதுக்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீக்கன் நபியா. நீங்கள் இப்ராஹிமை பற்றி நினைவு கூறுங்கள், அவர் சித்தீக்காக இருந்தார், நபியாக இருந்தார். சித்தீக் எல்லா வகையிலும் உண்மையாளராக நடந்து கொண்டார். பேச்சில் மட்டுமல்ல, நடப்பிலும் கூட, இபாதத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உண்மையாளராக நடந்து கொண்டார்கள். அல்லாவிடத்திலே செய்த ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்களில் முழுமையான உண்மையாளராக நடந்து கொண்டவர்கள். அல்லாவே பட்டப்பெயர் கொடுத்தான், இன்னஹு கான சித்தீக்கன் நபியா. இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபா வலம் யகு மினல் முஷ்ரிகீன் ஷாக்கிரன் லிஅன்உமி. இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தனி நபர், ஆனால் ஒரு உம்மத்தாக இருந்தார்கள், ஒரு சமுதாயமாக இருந்தார்கள். ஒரு தனி நபர் ஒரு சமூகத்திற்கு, ஒரு சமுதாயத்திற்கு ஈடானவர் என்றார் அல்லாஹு தஆலா. எப்படி அந்த சிறப்பை பெற்றார்கள்? ஒரு தனிநபர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உம்மத்தாக இருந்தார்கள். அசத்தியத்தை எதிர்கொள்வதிலே ஒரு சமுதாயமே சேர்ந்து எதிர்கொண்டால் எப்படி எதிர்கொள்வார்களோ அவர்கள் ஒரு தனிநபராக இருந்து எதிர்கொண்டார்கள். சோதனைகளை எதிர்கொள்வதில் அவர்கள் ஒரு தனிநபராக இருந்து எதிர்கொண்டார்கள். எல்லா பிரச்சனைகளையும் ஒரு தனிநபராக இருந்து எதிர்கொண்டார்கள். ஆனால் ஒரு உம்மத்து எப்படி எதிர்கொள்ளுமோ அது போன்று எதிர்கொண்டார்கள். எவ்வளவு பெரிய வலிமையை வெளிப்படுத்துமோ அவ்வளவு பெரிய வலிமையை வெளிப்படுத்தினார்கள். இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபா. அவர் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவராக இருந்தார். எல்லா விதமான அசத்தியங்களை விட்டும் ஒதுங்கி சத்தியமான கொள்கையில் ஒருமுகப்பட்டு இருந்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஷாக்கிரன் லிஅன்உமி, அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவ்வளவு உயர்தரமான சிபத்துகளை பெற்றார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், உலகத்திலேயும் அவருக்கு சிறப்பை கொடுத்தோம். உலகத்திலே அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல, இஜ்தபாஹு வஹதைனாஹு இலா ஸிராத்தின் முஸ்தகீம் வஆதைனாஹு ஃபித் துன்யா ஹஸனா வஇன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் ஸாலிஹீன். நாம் அவருக்கு உலகத்திலேயும் சிறப்பந்தஸ்தையும் கொடுத்தோம், ஆகிரத்திலும் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். துன்யாவிலேயே அல்லாஹ் தஆலா குர்ஆனுக்கு அவர்களுக்கு அளித்த வாக்குரி வாக்குரிமைகள், வாக்குறுதிகள் அவ்வளவு பெரிய சிறப்புக்கு சொந்தக்காரர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எப்படி எதிர்கொண்டார்கள்? மன்னரை எதிர்கொண்டார். நம்ரூதிரத்திலே ஏற்பட்ட சோதனைகள், விவாதம் செய்தார்கள். வைத கால இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நம்ரூத் வாதிட்டான், நானும் தான் ரப்பு என்று சொன்னான். அதையும் எதிர்கொண்டார்கள். மக்கள் நட்சத்திரங்களை வணங்கினார்கள், சூரியனை வணங்கினார்கள், சந்திரனை வணங்கினார்கள். ஓ, இதுவெல்லாம் கடவுளாக இருக்க முடியுமா? எல்லாம் மறைந்து கொண்டே இருக்கிறதே. பலம்மா அஃபல கால இன்னி லா உஹிப்புல் ஆஃபிலீன். இதெல்லாம் மறைந்து போகக்கூடியது. சூரியன் மறைந்து விடுகிறது, சந்திரன் மறைந்து விடுகிறது, நட்சத்திரங்கள் மறைந்து விடுகிறது. இது எப்படி ரப்பாக இருக்க முடியும்? இதையெல்லாம் ரப்பாக இருக்க முடியாது. தன்னுடைய தந்தைக்கு எதிராக நின்றார்கள். தன்னுடைய தந்தை சிலைகளை செய்து விற்கக்கூடியவராக இருந்த நபர், அவருக்கு எதிராக நின்றார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்துக்கு உள்ளவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது காலி அபீஹி, தன்னுடைய தந்தையை பார்த்து, யா அபதி லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ, யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மா லம் யஅதிக ஃபத்தபிஅனி அஹ்திக சிராத்தன் சவிய்யா, யா அபதி லா தஅபுது ஷைத்தான் இன்ன ஷைத்தான கான லிர்ரஹ்மானி அசியா. இப்படி அடுக்கடுக்காக சொன்னார்கள். தந்தையே, எனதருமை தந்தையே, நீங்கள் ஏன் எதையும் கேட்காத ஒன்றை பார்க்காத ஒன்றை எதற்கு வணங்குகிறீர்கள்? சிலைகளை எதற்காக வணங்குகிறீர்கள்? லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானை வணங்காதீர்கள். தன்னுடைய தந்தைக்கு எதிராக ஏகத்துவத்திற்கு சார்பாக அசத்திய கொள்கையை எதிர்த்து நின்றார்கள். நம்ரூத் ஆட்சியாளர்கள் அவரை தூக்கி நெருப்பு குண்டத்தில் போடுவதற்கு முயற்சித்தார்கள், போடவும் செய்தார்கள். அல்லாஹ் சொன்னான், குல்னா யானா ருகூனி பரதவ சலாமன் அலா இப்ராஹிம். சரித்திரம் பல தடவை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதுவெல்லாம் அவர்களுடைய தியாக சரித்திரங்கள் சாதாரணமானவை அல்ல. தன்னுடைய பிள்ளையை அறுத்து பலியிட தயாரானார்கள். வனாந்தரத்திலே தன்னுடைய குடும்பத்தையே விட்டு வந்தார்கள். ரப்பி இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். யா அல்லாஹ், உன்னுடைய காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே என்னுடைய பிள்ளையை விட்டு வந்திருக்கிறேன், என்னுடைய மனைவியை விட்டு வந்திருக்கிறேன். அது ஒரு வனாந்தரம். கைரதி ஸர்இன், விவசாயத்திற்கு தகுதியானதாக இல்லை. அங்கே தண்ணீர் இல்லை, அங்கே உணவு இல்லை, அங்கே மனிதர்கள் இல்லை, அங்கே பறவைகள் இல்லை, எந்த உயிரினங்களும் விலங்கினங்களையும் அங்கே பார்க்க முடியவில்லை. தண்ணீர் இல்லை என்று சொன்னால் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனாலும் ரப்பே, உன்னுடைய ஒரே ஒரு உத்தரவுக்காக நான் விட்டு விட்டு வந்திருக்கிறேன். அல்லாஹ் சொன்னான் விட்டு விட்டு வரும்படி. ஒரே ஒரு உத்தரவுக்காக நான் அதை செயல்படுத்தி இருக்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே தூக்கி போடப்படும் பொழுது அதையும் எதிர்கொண்டார்கள். யாருடைய உதவியையும் எதிர்பார்க்கவில்லை. ரப்பு நேரடியாக உதவி செய்தான். எல்லா சோதனையும் ஜெயிச்சாங்க. எல்லா சோதனையிலும் நம்முடைய வாழ்க்கையில் அது மாதிரியான சோதனைகளை எதிர்கொண்டிருக்க மாட்டோம். எதிர்கொண்டால் என்ன ஆகியிருக்கும் என்று தெரியாது. அவ்வளவு பெரிய சோதனை. அல்லாஹு தஆலாவே குர்ஆனிலே சொல்லுவான், وَإِبْرَاهِيمَ வஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் செய்த அத்துணை உடன்படிக்கையையும் நிறைவேற்றினார்கள். வஃபா என்கிற வார்த்தையை அரபி படித்தவர்களுக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அதை எந்த வகையிலும் சோடை போக விடவில்லை, முழுமையாக நிறைவேற்றினார்கள். இப்ராஹிம் அல்லதி வஃபா. எல்லா சோதனைகளிலும் வெற்றி கண்டார்கள். அல்லாஹ்வே சான்றிதழ் கொடுத்தான், சர்டிபிகேட் கொடுத்தான் அவர்களுக்கு. அவர்கள் என்ன உத்தரவிடப்பட்டதோ அதை செய்து விட்டார்கள். அஸ்லிம், அல்லாஹ் சொன்னா நீங்க முஸ்லீம் ஆகுங்கண்டு, அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படுங்கள் சொன்னாங்க. அஸ்லம் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வுக்கு முழுமையாக நான் கட்டுப்பட்டு விட்டேன். அவர்களை முஸ்லிம் என்று அல்லாஹ் வர்ணித்தான். வஇத் இப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சில வார்த்தைகளை கொண்டு சோதித்தான். ஃபஅத்தம்மஹுன்ன, அதையும் அவர்கள் நிறைவேற்றினார்கள். அல்லாஹ் நற்சான்றிதழ் கொடுத்தான். அப்படிப்பட்ட உயர்தரமான தன்மைகளுக்கு சொந்தக்காரர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் சொல்லுவான், சும்மா அவ்ஹைனா இலைக அனித்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா. நபியே, பிறகு நாம் உங்களுக்கு வஹி அறிவித்தோம், இப்ராஹிமுடைய மில்லத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஏகத்துவத்தை பின்பற்றுங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சோதனையில் வென்றதை நீங்கள் பின்பற்றுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்துணை தன்மைகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறானோ அத்துணை தன்மைகளையும் நீங்கள் பின்பற்றுங்கள், உங்களுடைய சமுதாயத்தினர்கள் பின்பற்றட்டும் என்று. இன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை நிறைய கேட்கிறோம், பேசுகிறோம். ஆனால் எந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த உணர்வு இருக்கிறது நம்மிடத்தில். குர்பானியை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது மற்ற ஏனைய காரியங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம்? குர்பானி கொடுப்பவர்கள் ஹதீஸிலே வந்திருக்கிறது, மன் ரஆ ஹிலால துல் ஹிஜ்ஜா வ அராத ஐ யுதஹிய, யாராவது துல் ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை பிறை பார்த்து உதஹியா கொடுக்க நாடுவாரையானால் அவர் பலா யஹுத் மின் ஷஅரிஹி வ அதாவது நகத்தையும் முடியையும் எடுக்க வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறை பார்த்த பிறகு உலகியா கொடுக்க நாடியவர்கள் முடி நகம் எடுக்க வேண்டாம். புக்கஹாக்கள் சட்ட வல்லுநர்கள் சொல்லுவார்கள், இது கட்டாய கடமை என்பது போன்று கிடையாது, முஸ்தஹப்பான ஒரு காரியம், விரும்பத்தகுந்த காரியம். ஆனால் இது ஒரு பத்து நாளைக்கு பன்னிரண்டு நாளைக்கு மட்டும் என்பதால் ஏறத்தாழ எல்லாரும் இதை செயல்படுத்துகிறார்கள், அமுல்படுத்துகிறார்கள். ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக அமுல்படுத்தவும் வேண்டும். ஆனால் மக்களிடத்தில் அது எந்த அளவுக்கு பதிந்து போய்விட்டது என்றால் அது கடமை போன்று பதிந்து போய்விட்டது. முடி எடுத்தால் குர்பானி கூடாதோ, முடியெடுத்தால் ஹராம் ஆகிவிடுமோ, எந்த அளவுக்கு யோசிக்கிறார்கள் என்றால் உம்ராவிலே இருக்கக்கூடியவர்களும் கூட நாங்கள் உம்ராவை செய்யலாமா செய்யக்கூடாதா? ஏனென்றால் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை பார்த்த பிறகு குர்பானி கொடுப்பவர்கள் முடி எடுக்கக்கூடாது, உம்ரா செய்தால் கண்டிப்பாக முடி எடுத்தாக வேண்டும்.
தவாஃபு சாயிக்கு பிறகு மொட்டை எடுக்க வேண்டும் அல்லது முடி எடுக்க வேண்டும். இப்போ நாங்கள் முடி வெட்டலாமான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு பதிஞ்சு போச்சு செயல். ஆனால் உம்ராவிலே முடி எடுக்கலைன்னு சொன்னால் தம்மு கொடுக்கணும். எஹ்ராமை விட்டு வெளியே வரவே முடியாது, அதுக்கு மாற்றமான காரியத்தை செய்ய முடியாது, கட்டாயம் அங்கே முடியெடுத்தாக வேண்டும். அதே சமயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நபிமார்களுடைய சுன்னத்திலே மிக முக்கியமான சுன்னத்து தாடி. ஆனால் இந்த பத்து நாளைக்கு மட்டும் நாங்கள் அமுல்படுத்துவோம். எங்களுடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் அதை அமுல்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் கூட அதை செயல்படுத்துவதில்லை. இந்த பத்து நாளில எவ்வளவு அக்கறை இருக்கிறதோ, எங்களுக்கு ஷரியத் என்பது பார்ட் டைம், கொஞ்ச நாளைக்கு பத்து நாளைக்கு நான் இருந்துக்கலாம், அதுக்கு மேலேனா சாத்தியப்படாது. இது ஒரு முஸ்தஹப்பான காரியம், இது ஒரு முஸ்தஹப், அதாவது மார்க்கத்திலே விரும்பத்தகுந்த செயல். யாராவது ஒரு ஆள் முடியை வெட்டி விட்டாலும், இன்னும் சொல்லப்போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், உடலுடைய களைய வேண்டிய முடிகளை களைவதற்கு அதிகபட்ச காலம் நாற்பது நாட்கள், அதைவிட அதிகமாக விட்டு வைக்கக்கூடாது. ஒரு கால் ஒருவர் துல்ஹிஜ்ஜாவினுடைய பிறையை பார்த்த பிறகு அவர் நாற்பது நாள் ஆகிவிட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக முடி எடுத்தாக வேண்டும். ஏனென்றால் நாற்பது நாளை விட அதிகப்படுத்தக்கூடாது. ஆனால் வாழ்க்கை முழுவதும் வைக்க வேண்டிய காரியங்கள் தாடி இருக்கிறது, சுன்னத்தான அமல்கள் அல்ல, அது கட்டாயம் செயல்படுத்த வேண்டிய ஒன்று, வாஜிபான காரியம். ஆனால் அது விஷயத்திலே பாராமுகமும் பொடுபோக்கும். இதிலிருந்து நாம் என்ன நினைக்கிறோம், சில விஷயங்களை நாம் பழகுகிறோம், அதுவும் குறிப்பிட்ட கால நாட்களுக்கு மட்டும் இருந்தால் பரவாயில்லை. ஆனால் வாழ்க்கை முழுவதும் எடுத்து நடப்பதென்றால் சாத்தியப்படாது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய எல்லா நிலைகளையும் எடுத்து நடந்தார்கள். துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் செய்யப்படக்கூடிய அமல்களில் முக்கியமான ஒரு அமல் ஹஜ்ஜினுடைய அமல். நிறைய பேருக்கு ஹஜ்ஜு கடமையாகிவிட்டது. ஆனாலும் கூட பல சமயங்களில் பல காரணங்களை வைத்து தள்ளி போட்டு விடுகிறோம். இப்பொழுது நினைக்க வேண்டும், குறைந்தபட்சம் இந்த நாட்களில் அல்லாஹ்விடத்திலே துஆவாவது செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களுக்கு உயர்ந்த நன்மை உண்டு. துவாவுக்கும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்ப இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய நல்ல அமல்கள் மற்ற நாட்களில் செய்வதை விட விடவெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பிரியத்திற்குரியது. இந்த நாட்களில் தொழக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, அதே போன்ற ஹஜ்ஜி, நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி, நாம் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள், நாம் நல் மற்றவர்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொள்ளுதல், குடும்பத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளுதல், எல்லா காரியங்களையும் எடுத்துக்கொள்ளும். குறைந்தபட்சம் நாம் அஞ்சு நேரம் ஒழுங்காக ஜமாத்தோடு தொழுவதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பத்து நாட்களிலாவது முன் சுன்னத்து பின் சுன்னாவிலே கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் இந்த நாட்களில் அதிகமாக குர்ஆன் ஓத முயற்சிக்க வேண்டும்.
இந்த நாட்களில் அதிகமாக திக்ர், தஸ்பீஹ், ஸலவாத்து ஓதுவதில் அதிக நேரத்தை செலவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்கள் போனால் கையில் கிடைக்காது, இந்த நாட்கள் முடிந்து போனால் கையில் கிடைக்காது. அதே போன்று அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளுக்காக துவாவும் செய்ய வேண்டும், துனியாவுக்காகவும் அதற்கு முன்பாக ஆகிரத்துக்காகவும், ஹஜ்ஜினுடைய காரியத்துக்காக. இப்பொழுதே முடிவு செய்ய வேண்டும். எனக்கு ஹஜ்ஜு கடமையாயிடுச்சு, நான் கண்டிப்பாக அடுத்த வருஷத்தில் ஹஜ்ஜுக்கு முயற்சி செய்வேன், ஹஜ்ஜுக்கான ஏற்பாடு செய்வேன், ஹஜ்ஜு செய்வேன் என்பதை இப்பொழுதே முடிவு செய்ய வேண்டும். ஒரு சம ஏறத்தாழ சுமார் ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை அத்தாவ சிஹி என்கிற ஒரு கிதாபிலே ஒரு நிகழ்ச்சி எழுதுவார்கள். மேற்கு ஆப்பிரிக்காவிலே ஜாம்பியா என்கிற ஒரு நாடு இருக்கிறது. ஜாம்பியாவிலிருந்து ஒரு ஐந்து பேர் ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. அவங்க பயண காலம் எவ்வளவு? ரெண்டு வருஷத்தை விடவும் அதிகம். அவர்களிடத்திலே தேவையான அளவுக்கு பொருளாதாரம் இல்லை. ஆனாலும் அவர்கள் ஹஜ்ஜுக்கு கிளம்பி விட்டார்கள். பெரும்பாலான பயண தூரத்தை நடந்தே கழித்தார்கள். போகிற வழியிலே ஏதாவது ஒரு ஊரில் தங்கி வேலை செய்வார்கள் சம்பாதிப்பதற்காக. ஏனென்றால் கையிலே பணம் இல்லை. கிளம்பும் பொழுது ஒரு வாரத்திற்கான உணவுப் பொருள் மட்டும்தான் அவருடைய கையில இருந்துச்சு. அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் இப்படி ஹஜ்ஜி செய்யணும், உங்களுக்கு ஹஜ்ஜி கடமையே இல்லையே. அப்போ அவங்க சொன்னாங்களா, நாங்கள் ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை பற்றி பேசி கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சு, அவங்கள மக்காவுல கொண்டு போய் குடும்பத்தை கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க, மகனையும் மனைவியையும் சிரமப்பட்டுத்தான் போய் விட்டு வந்தார்கள். அந்த தியாக வரலாற்றை நாங்கள் கேட்டோம். கேட்ட உடனே எங்களுடைய மனதில் வந்து விட்டது, நாங்கள் இவ்வளவு பலசாலியாக இருந்தும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வயோதிக காலத்தில் சென்றார்கள், நாங்கள் இவ்வளவு பலசாலியாக இருந்தும் கூட ஹஜ்ஜுக்கு செல்லாவிட்டால், காபத்துல்லாவுக்கு செல்லாவிட்டால் நாங்கள் அல்லாவுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் என்கிற சிந்தனை வந்தது. அது எங்களை அழைத்து வந்தது காபத்துல்லாவுக்கு. ஐந்து பேர் கிளம்பினார்கள். கடைசியா வந்து சேர்ந்தது ரெண்டு பேர் தான். இடையில மூன்று பேர் வஃபாத்தாயிட்டாங்க. நீண்ட தூரம் பயணத்தில் இருந்தார்கள், நடந்தே நீண்ட தூரம் பயணம் செய்தார்கள், இடையிடையே வேலை செய்தார்கள். செங்கடல் வரும் பொழுது அங்கேதான் கப்பலில் பயணமாக ஆனார்கள். ஒருவர் மரணிக்கும் பொழுது வசியத்தை செய்தாராம், நீங்கள் காபத்துல்லாவுக்கு சென்று அல்லாவிடத்திலே சொல்லிவிடுங்கள், நான் காபத்துல்லாவுக்கு ஹஜ்ஜை நாடி புறப்பட்டு விட்டேன், நான் அங்கே வரை வந்து சேர முடியவில்லை. அவருடைய முஹப்பத்தின் மீது நீ மதிப்பு வைத்து அவருடைய அவரையும் அவருடைய தாய் தந்தையர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹபத்திலே வைக்குமாறு அல்லாவிடத்திலே துவா செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்பினாராம். இப்படியாக மூன்று பேர் வஃபாத்தாகிறார்கள். கடைசியில் ரெண்டு பேர் தான் போய் சேர்ந்தாங்க காபத்துல்லாவுக்கு. இரண்டு வருடத்தை விடவும் தாண்டி விட்டது அவருடைய பயணம். இவ்வளவு சிரமப்பட்டு ஏன் சென்றார்கள்? அவருடைய உள்ள உள்ளத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு பேர் ஆர்வம். அப்படியானால் நமக்கு அல்ல வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், ஹஜ்ஜுக்கான வசதி வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக வேண்டி ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்றல்ல, நபிலான ஹஜ்ஜை அதிகமாக செய்ய வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. கடமையான ஹஜ்ஜையே பலரும் இன்னும் செய்யாமல் இருக்கிறார்கள். இந்த ஹஜ்ஜினுடைய காலத்தில் ஹஜ்ஜினுடைய சிந்தனை இருக்கும் என்பதால் குறிப்பாக இந்த நாட்களிலே அல்லாஹ்வுடைய தௌஃபீக் கண்டிப்பாக வேணும். பணம் இருந்தால் மட்டும் பத்தாது. இன்னைக்கு கூட இந்த தடவை கூட ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு ஹஜ்ஜுக்கு கிடைக்கல, பணம் கட்டியும் பிரைவேட்டில். எப்போ ஹஜ்ஜு கமிட்டி சாதாரணமாக நினைப்பாங்க, பிரைவேட் தான் ரொம்ப ஹை.
எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பிரைவேட்டில் போட்டும் நிறைய பேருக்கு கிடைக்கல. அது அல்லாஹ்வுடைய பாக்கியம். அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை கூட யாருக்கு கடமையாக இல்லையோ அவர்களும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். துவாவை கொண்டு அல்லாஹ் தஆலா என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த இடத்தை காணக்கூடிய பாக்கியத்தை கொடு, ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய அமல்கள் செய்திருக்கலாம். ஆனால் துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்திலே செய்யப்படக்கூடிய அமல்களில் மிக முக்கியமான அமல் ஹஜ்ஜினுடைய அமல் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் அரப்பாவுடைய நாள். நமக்கு அடுத்த வாரம் அடுத்த வெள்ளிக்கிழமை அதிலே நோன்பு வைப்பது சுன்னத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹதீஸிலே அதை பற்றி சிலாகித்து கூறப்பட்டிருக்கிறது. சௌமயோமி அரஃபா யுக்கஃபிர் சனத்தல்லத்தி கபலா ஒ சனத்தல்லத்தி பாதா. யார் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைக்கிறாரோ அவருக்கு முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அதே போன்று பிந்தைய வருடத்தினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று. அந்த நாளிலே நோன்பும் நோக்க வேண்டும். நம்முடைய உதஹையா என்கிற குர்பானியுடைய அமலை இஹ்லாஸாகவும் நிறைவேற்ற வேண்டும். ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்தல்வானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை, அவர்களுடைய தியாகத்தை படித்தும் கேட்டும் அதன்படி செயல்படுவதற்கு நல் வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா காபத்துல்லாவை ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ரவுதாவை ஜியாரத் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் தந்தருள்வானாக. ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. நம்முடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இந்த வருடம் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக மக்காவில் குழுமி இருக்கிறார்களோ அத்துணை பேருடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜை மக்பூல் மப்ரூராக ஆக்கியருள்வானாக. அவர்களுடைய எல்லா சிரமங்களையும் லேசாக்கியருள்வானாக. அவர்களுக்கு ஹஜ்ஜினுடைய அமல்களை நிறைவான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.